நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். இன்றைய தலைப்பு என்னவென்றால் ஆயுள் ரேகையின் புரிதல்கள், ரேகையின் விரிவான புரிதல் இரண்டு. இப்ப ஒவ்வொரு ரேகைக்கும் நிறைய புரிதல்கள் நிறைய இருக்கு. எண்ணம், அதாவது எக்கச்சக்கமான புரிதல்கள். அந்த புரிதல்களை நேற்று நம்ம விதி ரேகையை பத்தி நம்ம பார்த்தோம். இன்னைக்கு ஆயுள் ரேகை, நம்ம கையில ஆயுள் என்று சொல்லக்கூடிய சக்தி, உடல், மனோநிலை எவ்வாறு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக நம்ம பார்க்க போறோம். இதுல நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஜோதிடம் பார்க்குறவங்க, ஜோதிடம் கத்துக்கிறவங்க கையை பார்த்தோன்னா மிக எளிமையா புரிஞ்சுக்கிற மாதிரி நம்ம சொல்லித்தரோம். பாருங்கள், முழுமையா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். இப்ப ஆயுள் ரேகைங்கிறது நம்ம கட்டை விரல் இருக்கு இல்லையா, கட்டை விரலை சுத்தி இப்படி நல்லா வட்ட வளையமா வர்றதான் ஆயுள் ரேகைன்னு சொல்றோம். அந்த ஆயுள் ரேகை இந்த மாதிரி சுத்தி நல்லா அழகா சுக்கரமேடு, இது இது செவ்வா, கீழ் செவ்வா, இது சுக்கரமேடு. சுக்கரமேட்டை சுத்தி வர்றது ஆயுள் ரேகை. அதுக்கு பக்கத்திலேயே இன்னொரு ரேகை வரும், அது செவ்வாய் ரேகைன்னு சொல்லுவோம். ஆயுளுக்கு பலத்தை கொடுக்கக்கூடியது செவ்வாய் ரேகை, சரிங்களா? இப்ப இந்த ஆயுள் ரேகை நல்லா மொத்தியா நல்லா தடிமனா நல்லா இருந்ததுன்னா உடம்பு நல்லா பலமா இருக்குன்னு அர்த்தம். உடம்பு பலமா இருக்கிறதோட வியாதி வருவதற்கு வாய்ப்பு உண்டு. தடிமனா இருந்ததுன்னா நல்லா உடம்பு நல்லா வேலை செய்வாங்க, கஷ்டப்பட்டு வேலை செய்யும் போது வியாதி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. மெல் மெல்லிய கோடு, மெல்லிசா கோடு இருக்கும், அப்படி லைட்டா பாருங்க, அப்படி கோடு இருக்கும். அப்படி கோடு மெல்லிதா இருந்ததுன்னா உடம்புல எதிர்ப்பு சக்தி, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கிறது. மொத்தமா இருந்தா உடம்புல பலம் அதிகமா இருக்கு, மிருக பலம். இந்த லைட்டா கோடு சுத்தி இருந்ததுன்னா உங்களுக்கு ஆன்ம பலம், நல்ல அறிவு, திறமை நிறைய இருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி இந்த ஆயுள் ரேகையில சங்கிலி அமைப்பு எவ்வளவு தூரம் இப்படி சங்கிலி சங்கிலியா இப்படி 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 இருந்ததுனாவே உங்களுக்கு அந்த வயசு வரைக்கும் வியாதி வருது, அடிக்கடி ஏதாவது வியாதி வந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அந்த இதுல வந்து இப்படி தடை கோடு வருது, இப்படி தடை கோடு வந்ததுன்னா அந்த அந்த வயசுல வந்து வியாதி வரப்போகுதுன்னு அர்த்தம். இந்த மேட்டுல இருந்தே இப்படி போகும் சார். மேட்டுல இருந்தே உங்களுக்கு போச்சு, இல்லை சுக்கரமேட்டுல இருந்தே போனாலும் உங்களுக்கு எதிரிகளால் பிரச்சனை, சண்டை சச்சரவு, அதனால கோர்ட்டு கேஸ் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. செவ்வாய்மேட்ல இருந்து போனாக்க தன் இனத்தால், அதாவது ஆணா இருந்தால் ஆண் மூலமாக, சுக்கரமேட்டில் இருந்து போனா ஆணா இருந்தால் பெண் மூலமாக, இது மாதிரி எதிர்பாலினம் மூலமாக வம்பு சண்டை வழக்கு கோர்ட்டு கேஸ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ஆயுள் ரேகை இருக்கு இல்லையா, ஆயுள் ரேகை ஒரு சில பேருக்கு இப்படி குருமேட்ல இருந்து ஆரம்பிக்கும் சார். குருமேட்ல இருந்து ஆரம்பிச்சதுன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தலைமை பண்புள்ள ஒரு தலைமைக்கு தகுதியானவர்கள் அப்படிங்கிறத இந்த ரேகை தெரியப்படுத்துகிறது. இந்த ரேகை என்ன பண்ணும், ஒரு சில நே ஒரு சில நேரம் ஆயில் ரேகை இப்படி சந்திரமேட்டிலேயே போய் முடியும். இந்த ஆயில் ரேகை இப்படி இருந்து முடிஞ்சாலும் சரி, இப்படி ஆரம்பிச்சாலும் சரி, இந்த பக்கம் ஆரம்பிச்சாலும் போய் சந்திரமேட்டிலேயே முடியும், இந்த பக்கம் இருக்காது. இப்படி சந்திரமேட்டிலேயே முடியுது அப்படின்னா நீங்கள் பிறந்த ஊரை விட்டு வெளியூர் வெளிநாடு போய் நல்லா அங்கேயே செட்டில் ஆகி நல்லபடியா இருக்கிறதுக்கு வாய்ப்பு உருவாக்குறது அப்படிங்கிறது இந்த நம்ம கை காமிக்குது, கையே காமிச்சு குடிச்சிடும். இப்ப இந்த ஆயில் ரேகை சந்திரமேட்டில் போய் முடியுது, இல்லைன்னா அந்த ஆயில் ரேகை இப்படியே இருந்து ஒரு கிளை மட்டும் போய் இப்படி சந்திரமேட்டில் முடிஞ்சாலும் நீங்க வெளியூர் வெளிநாடு சென்று பொருளீட்டுவதற்கு புகழீட்டுவதற்கு வாய்ப்பு உண்டு, புகழ் பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த ஆயில் ரேகையில நல்லா இருந்துருச்சுன்னா உடம்பு நல்லா இருக்கு, மனசு நல்லா இருக்குன்னு அர்த்தம். இன்னொன்று இன்னொரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு, இந்த ஆயில் வந்து சரியில்லாத போது, இல்ல புத்தி ரேகை நல்லா இருக்கு சார், புத்தி ரேகை நல்லா இருக்கு, இருதய ரேகை நல்லா இருக்கு, அப்ப ஹார்ட் நல்லா இருக்கு, புத்தி நல்லா இருக்குன்னா இந்த ஆயில் ரேகை கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் வருமானமும் வருது. அதே மாதிரி விதி ரேகையை பார்க்கணும், விதி ரேகையும் புத்தி ரேகையும் பார்க்கணும். விதி ரேகை வருமானத்தை கொடுக்கக்கூடியது, புத்தி ரேகை அறிவை கொண்டு புத்தியை கொண்டு வாழ்வில் முன்னுக்கு வரக்கூடியது. இந்த ரேகை, இந்த புத்தி ரேகையும் இந்த விதி ரேகையும் நல்லா இருந்ததுன்னு வச்சுங்க, இந்த ஆயில் நல்லா இருக்கும், பணமும் வருது, புத்தியும் நல்லா இருக்குன்னா ஆயில் ரேகையும் நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு உருவாகும். நம்ம கையையும் பார்க்கணும், முழு கையையும் பார்க்கணும். பெருவிரல் எப்படி இருக்கு, சுக்கரமேடு எப்படி இருக்கு, சுக்கரமேட்டை சுத்தி ஆயில் ரேகை போகுதான்னு பார்க்கணும். அப்ப அவங்களுக்கு ஆசை, பாசம், அன்பு, காதல், காமம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற சொல்லும். இன்னும் சொல்ல போனா அதுல செல்வாக்கு ரேகைகள் இருக்கும், வளைகுறி இருக்கும், இருந்தா ஆசை அதிகமா இருக்கும், காதலை விட்டு பிரிய மாட்டார்கள், பிரிய மனம் இல்லாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கும் நம் கை ரேகைகள். இப்ப கை ரேகைய நம்பர் ஒன் கையா இருக்க, நல்ல கை நம்பர் ஒன் கைன்னா என்ன சார், மென்மையா இருக்கும், அழுத்துனாவே அப்படி நல்லா ரத்தம் கட்டும், அந்த மாதிரி இருக்கிறது நம்பர் ஒன் கை. கரடு முடா வேலை செய்யறவங்களுக்கு கை வந்து காப்பு காய்ச்சி ஹார்டா இருக்கும். ஹார்டா இருந்ததுன்னா அவங்க உடல் உழைப்பு கொண்டு வாழ்க்கையில் முன்னுக்கு வரவங்க. இந்த மாதிரி மென்மையா இருந்ததுன்னா வேலையே செய்யாம எல்லாத்துக்குமே வேலையா இருப்பாங்க. அதாவது சமைக்கிறதுல இருந்து எல்லாத்துக்குமே வேலையா இருப்பாங்க. இவங்க போவாங்க, சைன் பண்ணுவாங்க, அப்படியே மேனேஜ்மெண்ட்டை பார்த்துட்டு வந்து அப்படியே உட்காந்துருவாங்க. அந்த மாதிரி உடம்புல பலம் இருக்காது. அந்த ஆயில் ரேகை மென்மையா இருந்ததுன்னா, லைட்டா இருந்ததுன்னா அந்த சுக்கரமேட்டை சுத்தி வந்ததுன்னா, மென்மையா கை இருந்ததுன்னா எந்த வேலையும் செய்யாம நல்லா ஜாலியா சந்தோஷமாக இருக்கக்கூடிய மனோநிலை உருவாகிறது. இந்த காய் ரேகையும் மொத்தமா இருக்குது, ஆயுள் அந்த சுக்கரமேடும் நல்லா இருக்கு, ஆயுள் ரேகையும் நல்லா மொத்தியா வந்ததுன்னா உடம்பு உழைச்சு கஷ்டப்பட்டு முன்னுக்கு வரவங்க அப்படிங்கிறத நம்ம ஈஸியா நம்ம கை காட்டி கொடுத்துரும். கையை வந்து கையை பார்த்தோன்னே பெருவிரல் எப்படி இருக்கு, ஆயுள் ரேகை மொத்தியா இருக்கா மென்மையா இருக்கா, ஆயுள் ரேகை ஏதாவது தடை வருதா தீவு வருதா, அந்த மாதிரி வரும்போது வியாதி அந்த வயசுல வரப்போகுது அப்படிங்கிறத தெரியப்படுத்தும். ஒரு சில பேருக்கு இப்ப இந்த ஆயுள் ரேகை என்ன பண்ணும், குருமேட்ல இருந்து ஆரம்பிச்சு இப்படி பாதியா வரும் சார். குருமேட்ல இருந்து ஆரம்பிக்கிறது நல்ல விஷயம்தான், ஆனா குருமேட்ல ஆரம்பிச்சு நல்லா ஃபுல்லா வரணும். இப்படி பாதி அளவு வந்து இந்த பக்கம் ரேகையே இல்லை சார், இந்த மாதிரி பாதியா வந்துருச்சுன்னு வச்சுங்க. இந்த மாதிரி பாதியா வந்துருச்சுன்னா காதல் ஆசை இருக்காது, காம ஆசை இருக்காது, எதிர்பாலத்தை பார்த்தாவே நடுங்க ஆரம்பிச்சிடும். இவங்களுக்கு குழந்தை இருக்காது, சேர்ந்தாதானே குழந்தை இருக்கும், சேர்றதுக்கு வாய்ப்பே வராது. திரும்ப ஒரு சில பேர் கல்யாணமே பண்ணிக்க மாட்டாங்க. நல்ல ஒரு தலைமை பண்பு இருக்கும், தலைமைக்கு தலைமைக்கு தகுதி நல்ல வேலை செஞ்சு நிறைய சம்பாதிப்பாங்க, சம்பாதிச்சு சாப்பிட்டு கல்யாணமே பண்ணாம இருக்காங்க இல்லையா, உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம கையை பார்த்த உடனே கை எப்பேற்பட்ட கை, முதல் தரமான கையா, ஹார்டா இருக்குதா, நடுத்தரமா இருக்குதா, அதே மாதிரி இந்த ஆயுள் ரேகை சுக்கரமட்டை சுத்தி வருதா, உங்களுடைய விருப்பம் எண்ணம் காதலோடு இருக்குமா, குழந்தை இருக்குமா, குழந்தை இல்லாம இருக்குமா. இப்ப இந்த ஆயுள் ரேகை இப்படி வந்தா அப்படி சொல்லிட்டோமா, இந்த ஆயுள் ரேகை என்ன பண்ண பாருங்க, இப்படி வரும், இப்படி ஒண்ணு வரும். இந்த மாதிரி வரும் பொழுது விட்டு வருது. அந்த வயசுல எந்த வயசுல விட்டு வருதோ நீங்க பூர்வீக இடத்த நிலத்தை வித்துட்டு வேற ஊர்ல போய் செட்டில் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஆனா ஆயுளுக்கு கண்டம் வராது. இப்ப அந்த ஒரு ஒரு ஊர்ல இருக்கிறாங்க, இந்த ஊரை விட்டு வெளியூர் வேற வேற ஏதோ ஒரு ஸ்டேட்டுக்கு போயிடுவாங்க, இல்ல வெளிநாட்டுல போய் செட்டில் ஆகுறது, இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு உருவாகும். நம்ம கையை பார்த்தோம்னா நம்ம ஆயுள் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஆயுள்ல உடம்புல பலம் இருக்கா, ஆன்ம பலமா, நல்ல அறிவை கொண்டு வாழ்க்கையில் முன்னுக்கு வருவாரா, உடம்ப உழைச்சு வாழ்க்கையில முன்னுக்கு வருவாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். சுக்கரமேடு சுக்கரமேடு சு சுக்கரமேடு நல்லா பெருசா இருந்து அதுல நல்லா இருந்ததுன்னா வண்டி வாகனம் சொத்து சுகம் எல்லாத்துக்கும் எண்ணத்தை முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது வேணும் இது வேணும், ஆசை அதிகமாகும் இல்லையா? ஆசை அதிகமாகும் போது இந்த மாதிரி சுக்கரமேடு நல்லா சுக்கரமேடு இப்படி ஆயில் இந்த சுக்கரமேட்டை சுத்தி ஆயில் நல்லா சுத்தி வந்துருச்சுன்னு வச்சுங்க, ஆசை எண்ணம் அதிகமாகும். எண்ண அலைகள் மூலமாக வாழ்வில் உயர்வதற்கு வாய்ப்புண்டு. இந்த ஆயில் வந்து மேல் நோக்குன ரேகை போச்சு, எங்க வேணாலும் போகலாம், மேட்டுக்கே போகலாம், சின்னதாகவும் இருக்கலாம். இந்த மாதிரி மேட்டுக்கு போச்சுன்னா நீங்கள் அதிர்ஷ்டம் செய்தவர்கள், உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னுக்கு வரத்துக்கு ஒரு சான்ஸை வந்து மேல் நோக்குன ரேகைகள் கொடுக்கும். உருமேட்டுக்கு போச்சுன்னா தலைமை பண்புள்ள ஒரு அதிகாரியாக, தலைமைக்கு தகுதியானவராக இருப்பீர்கள்.
அதாவது சனி மேட்டுக்கு போச்சுன்னா தெய்வ பக்தி, ஆன்மீகம், நல்ல ஒரு நாட்டம், வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு பர்மனண்டான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி. அதே மாதிரி கலைத்துறை முன்னேற்றம். சூரிய மேட்டுக்கு போச்சுன்னா, புதன் மேட்டுக்கு போச்சுன்னா ஒரு நல்ல வியாபார விருத்தி. அதே மாதிரி இந்த ஆயில் இருந்து கீழே ரேகை வரும் சார். இப்படி கீழ் நோக்குன ரேகை வரும். இந்த கீழ் நோக்குன ரேகை வந்து நீங்க இது வந்து உழைச்சி சம்பாதிக்கிறது. மேல் நோக்குன ரேகை உழைத்து சம்பாதிச்சு வாழ்க்கையில முன்னுக்கு வர டைம் காமிக்கும். கீழ் நோக்குன ரேகை உழைக்காமல் நீங்கள் சம்பா உங்களுக்கு பணம் வரக்கூடிய ஒரு நிலையை காண்பிக்கும். கீழ் நோக்குன ரேகை வியாதி வரும், நல்லா புரிஞ்சுங்க. மேல் நோக்குன ரேகை நல்ல உற்சாகத்தை கொடுக்கும், உழைத்து வாழ்வில் மென் முன்னுக்கு வர்றது. கீழ் நோக்குன ஆயுள் ரேகையிலிருந்து கீழ் நோக்குன ரேகை கிளை வரும் பொழுது உங்களுக்கு வியாதி வந்துடும். வியாதி வரும், சொத்து அதாவது பரம்பரை சொத்துல வந்து பங்கு வர்றது, முக்கியமாக நீங்கள் போட்டு வச்சிருக்கிற பணம் வந்து மெச்சூர் ஆகி வர்றது. இந்த மாதிரி உங்களுக்கு வருமானம் உழைக்காமல் வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஐம்பது வயசுக்கு மேலே, பா வாழ்க்கையில் பாதிக்கு மேலே. ஆனாலும் வியாதி வந்து உட்காந்துரும், எச்சரிக்கையாக இருக்கணும். வியாதியை மட்டும் பார்த்துக்கணும். இப்படி ஆயுள் ரேகையை பார்த்து நிறைய விஷயம் கண்டுபிடிச்சிடலாம். குழந்தை இருக்குமா இருக்காதா அதையும் கண்டுபிடிச்சிடலாம். வாழ்க்கையில முன்னுக்கு வருவோமா மாட்டோமா, உடல் உழைச்சி தான் சாப்பிடுவோமா, இல்லை உக்காந்து நல்லா சந்தோஷமா சாப்பிடுவோமா, வியாதி வருமா வராதா, சண்டை வருமா வராதா, விரோதிகள் இருக்கிறாங்களா இல்லையா, இத்தனை விஷயங்களையும் நம்ம ஆயுள் ரேகையை கொண்டு, சுக்கரமேடு செவ்வாய்மேட்டை கொண்டு, பெருவிரலை கொண்டு, கையினுடைய அமைப்பை கொண்டு நாம் கண்டுபிடிக்க முடியும் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.